வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டின் எல்லா பகுதிகளுக்குமே வந்தே பாரத் ரயில்கள் வரவிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்ம பகுதிக்கு எப்போ வரும், நம்ம பகுதிக்கு எப்போ வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது தமிழகத்தில் ஏழு வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. பெங்களூர் மதுரை வந்தே பாரத் ரயில் கூடிய விரைவில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கோயம்புத்தூருக்கு கூடுதலாக ஒரு வந்தே பாரத் ரயில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போது இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கும் கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கும் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் தென் மாநிலங்கள் அது மாவட்டங்களை கனெக்ட் பண்ணுற வகையில் வந்தே பாரத் ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்குது. அப்படியாக இரண்டு கோரிக்கைகள் இருக்கிறது. ஒன்று, கோயம்புத்தூரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு வந்தே பாரத் ரயிலானது வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை. இந்த வந்தே பாரத் ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர், ஈரோடு வழியாக திண்டுக்கல் சென்று மதுரை வழியாக நாகர்கோவில், கன்னியாகுமரி வரைக்கும் இயக்கப்படும் போகுமா, அல்லது பொள்ளாச்சி பழனி வழியாக இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்கட்டும். ஆனால் இந்த கோரிக்கை அப்படிங்கிறது வலுத்திருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, எல்லா ரூட்லையும் வந்தே பாரத் ரயில்களுக்கான தேவை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் பழனி பொள்ளாச்சி வழியாக வந்தே பாரத் ரயில் இதுவரைக்கும் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. பெங்களூரிலிருந்து இயக்கப்படக்கூடிய டபுள் டக்கர் எக்ஸ்பிரஸும் கூட பொள்ளாச்சி வரைக்கும் வருகிறது, வரப்போகிறது. அங்கிருந்து பாலக்காடு வரைக்கும் நீட்டிக்கப்பட இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பழனி பொள்ளாச்சி வழியாக வந்தே பாரத் ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து திருவனந்தபுரத்திற்கு ஒரு வந்தே பாரத் ரயில் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்கிறது. இது கேரள பகுதி மக்களால் வைக்கப்படக்கூடிய கோரிக்கை. காரணம் என்ன அப்படின்னா, இப்போது கேரளாவில் இரண்டு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்று திருவனந்தபுரத்திலிருந்து கிளம்பி காசர்கோடுக்கும், காசர்கோட்டிலிருந்து கிளம்பி திருவனந்தபுரத்திற்கும் இந்த இரண்டு ரயில்கள் இயக்கப்படுகிறது. மூன்றாவதாக எர்ணாகுளம் பெங்களூர் ரயில் விரைவில் இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் திருவனந்தபுரத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு அதிகப்படியான பேர் பயணித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம் கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா நிறைய ரயில்கள் கோயம்புத்தூர் வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில்களில் திருவனந்தபுரம் செல்வோர் அதிக அளவில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருவனந்தபுரத்திற்கும் கோயம்புத்தூருக்கும் இடையே வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆக இரண்டு ரயில்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறது கோவை. இந்த இரண்டு ரயில்கள் எப்போது வரும்? நாமும் காத்திருப்போம் அடுத்த வீடியோ வரைக்கும்.